ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிடு. நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவு ஆனாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டும்தான். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனவே உனக்கென யாரும் இல்லை என்று நினைத்து கவலை கொள்ளாதே. பாவம், நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவதற்கு யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆளில்லை. நீ நிம்மதி இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. பட்டினியாக இருக்க வேண்டாம் தங்கமே. இதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று உன்னை நீயே வருத்தப்படுத்தினது அனைத்தும் போதும். கண்ணீரை துடை தங்கமே, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. என்னுடைய ஆலயத்திற்கு வா. உனது அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். நான் உன்னுடன் தான் ஒவ்வொரு கணமும் இருக்கின்றேன். நிராகரிப்புகளை கண்டு மனம் தளராதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்றுதான் அர்த்தம். நீ என்னை வழிபட ஆரம்பித்தது நான் உனக்கு துணையாக வந்ததால்தான். இது அறியாமல் இன்னும் என்னை தேடிக் கொண்டிருப்பது ஏன் தங்கமே? நான் உன்னருகில் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் மனதில் பல குழப்பங்கள் இருக்கின்றன. பெரிய அசம்பாவிதம் நடக்கப் போவதாக உன் உள்மனம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்று கலங்காதே. எந்த விஷயம் நடந்தாலும் சர்வ நிச்சயமாக நான் உன்னை காப்பாற்றியே தீருவேன் தங்கமே. ஏதாவது ஒரு தவறு நடந்தால் கூட அதிலிருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். உன் கண்ணீரின் ஈரமும் உன் இதயத்தில் உள்ள வலியும் என்னால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். உன் கண்ணீரை துடைத்து உன் இதயத்தில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது நடக்கப் போகின்றது. வாழ்வில் இன்பம் துன்பம் என இரண்டும் சரிவரத்தான் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் யாரும் இன்பத்தில் மன வலியை அனுபவிப்பதில்லை. அதனால் இன்பம் வரும்பொழுது இது ஏன் எனக்கு என்ற கேள்வியை யாரும் கேட்பதில்லை. என் பிள்ளையான நீ இரண்டுமே சமமாக பார்த்தங்கமே. எல்லாம் சரியாய் நடைபெறும். நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும்.
பயம் கொள்ளாதே. உனக்கு துணையாக, உன்னை காப்பாற்ற, உன்னை எச்சரிக்கும் அபாய மணியாக, உனக்கு அனைத்து தருணத்திலும் உடனிருந்து உண்மையை எடுத்துரைக்கும் தோழனாக என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் தங்கமே. எனவே எதற்கும் பயம் கொள்ளாமல் தைரியமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.